الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: ولقد آتينا لقمان الحكمة أن اشكروا الله ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد. صدق الله العلي العليم. قال نبينا صلى الله عليه وسلم قال: قلب شاكر ولسان ذاكر زوجة صالحة تعينك على أمر دينك ودنياك، أو كما قال عليه الصلاة والسلام. நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகுக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை நம்மை இந்த உலக மக்கள் அனைவர்களை விடவும் சிறப்புப்படுத்தியிருக்கின்றார். அனைத்து நபிமார்களுடைய உம்மத்தை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக இருக்கின்ற நாம் தான் அனைத்து உம்மத்துமார்களை விட பாக்கியம் பெற்றவர்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலாவை சந்திப்பதற்காக தூர்சினா மலைக்கு போறாங்க. அப்போது அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சில சுஹுபுகளை கொடுக்கிறான், சில ஏடுகளை கொடுக்கிறான். அதை வாங்கி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கிறாங்க. பார்த்த உடனே அதில் முதல் விஷயம் போட்டிருந்துச்சு, நான் ஒரு உம்மத்தை படைப்பேன், அந்த உம்மத் எப்படிப்பட்டவர்கள் என்றால் யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், நல்ல விஷயத்தை ஏவி தீய விஷயத்தை தடுப்பார்கள் என்று சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆர்வமா அல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, சந்தோஷமா அல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, யா அல்லாஹ், இது என்னுடைய உம்மத்து தானே அப்படின்னு கேட்கும் போது அல்லாஹ் தஆலா பதிலளிக்கிறான், அல்லாஹ் இல்லை, இது என்னுடைய ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் என்று பதிலளிக்கின்றான். இரண்டாவதாக ஒரு விஷயம் பார்க்கறாங்க அந்த பட்டியல்ல, அதுல போட்டிருந்துச்சு இரண்டாவதா, நான் ஒரு உம்மத்தை இறுதியாக படைப்பேன், ஆனால் அவர்கள் முதலில் சொர்க்கம் செல்வார்கள், சொர்க்கத்தில் முதலில் அவர்கள் தான் செல்வார்கள் என்று இருந்தபோது மீண்டும் கேட்டார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், இது என்னுடைய உம்மத்து தானே அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் தஆலா லா, இல்லை, இது என்னுடைய ஹபீபான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் என்று பதிலளித்தார். மூன்றாவதாக ஒரு விஷயத்தை பார்க்கிறார்கள், நான் ஒரு உம்மத்தை படைப்பேன், அந்த உம்மத் அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வேதத்தை மனதால் பாதுகாப்பார்கள் என்று சொன்னவுடன் மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், இது என்னுடைய உம்மத்து தானே அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் தஆலா பதிலளித்தான், இது என்னுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் என்று பதிலளித்தார். ஆக அகில மக்கள், அகில உலக உம்மத்துகளை விட நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்து தான் சிறப்பு மிக்கது என்று நாம் அறிந்திருக்கின்றோம். இந்த உம்மத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் யார் பாக்கியம் பெற்றவர்கள்? உம்மத்திலேயே சிறந்த உம்மத்து நாம, பாக்கியம் பெற்ற உம்மத்து நாம. நம்மள சிறந்தவங்க, நம்மள பாக்கியம் பெற்றவங்க யாரு? பாக்கியம்னா அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்ட அல்லாஹ்விட்ட பேசும்போது அந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாட்ட சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலாவை பார்க்கறதுக்காக தூர்சினா மலைக்கு போறாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட மூணு விஷயத்த சொல்றான். யா மூசாவே, நான் ஒரு மூணு விஷயம் யாருக்கு தந்திருக்கின்றேனோ, யாருக்கு கொடுத்திருக்கின்றேனோ அவர்களுக்கு இந்த உலகத்தினுடைய அனைத்து நன்மையான பாபுகளையும் வாசல்களையும் வாயில்களையும் நிஅமத்தினுடைய வாயில்களையும் நான் திறந்து வைத்திருக்கின்றேன். யாருக்கு இந்த மூன்று பாக்கியம் கொடுக்கப்படவில்லையோ அவர்களுக்கு நன்மையினுடைய வாயில் அடைக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட சொல்றான். அந்த மூணு விஷயம் என்னன்னா, முதலாவது கல்புன் ஷாக்கிரும், இரண்டாவது லிசானுன் வாக்கிரும், மூன்றாவது ஜௌசத்துன் சாலிஹத்துன். எது பாக்கியம்னா, நம்ம செல்வந்தரா இருக்கிறதோ, ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருப்பதோ அதெல்லாம் பாக்கியம் கிடையாது, அதெல்லாம் செகண்டரி தான். முதலாவதாக கல்புன் ஷாக்கிரும், நன்றி செலுத்தக்கூடிய கல்வி இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு ஏராளமான நிஅமத்துகளை செய்திருக்கின்றார். அந்த நிஅமத்துக்கு நாம் நன்றி செலுத்த முடியவே முடியாது என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவார். அதே போல அல்லாஹ் தஆலாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நபர்கள் மிகவும் கம்மியானவர்கள். வ கலீலும் மின் இபாதிய ஷுக்கூர்.
அது மட்டுமல்லாமல் நாம் நன்றி செலுத்துவது அல்லாஹுக்காக இல்லை, நமக்காக. அல்லாஹ் தஆலா வேறொரு வசனத்திலே கூறுவான், ஒமை யஷ்குர் ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி, அவருக்கு அவரே தான் நன்மை சுக்ரு செய்கிறார் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஆக நாம் அல்லாஹ் தஆலாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளமாக இருக்க வேண்டும். எப்படி நாம் அல்லாஹ் தஆலாவுடைய நிஅமத்துக்கு நன்றி செலுத்துவது, அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வழிகாட்டி தந்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யார் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை ஓதுவார்களோ, அல்லாஹும்ம மா அஸ்பஹ பி மின்னி மின் நிஅமத்தின் அவ் பி அஹதின் மின் ஹல்கிக ஃபமன்அக வஹ்தக லா ஷரீக லக். இந்த துஆவை யார் காலையிலும் மாலையிலே அல்லாஹும்ம மா அம்சி பிஹி மின்னி மின் நிஅமத்தின் வ மின்க வஹ்தக லா ஷரீக லக், இந்த துஆவை யார் காலையிலும் மாலையிலும் ஓதுவாரோ அவர் அல்லாஹ் தஆலாவுக்கு நன்றி செலுத்தியவராக ஆகுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். இரண்டாவதாக லிசானுன் தாக்கிர், அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய நாவு. நாம் அல்லாஹ் தஆலாவை திக்ரை விட்டும் எப்போதும் நீங்கி இருக்கவே கூடாது. எந்த நிலையிலும் அல்லாஹ்வுடைய திக்ரிலே இருக்க வேண்டும். 10ஓடு 11ஆக அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அவ்வாறு இருக்காமல் அல்லாஹ்வை நினைவு கூறினால் இலா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய கல்புகள் எல்லாம் நடுநடுங்க வேண்டும். அந்த அளவுக்கு அவர்களுடைய திக்ர் இருக்க வேண்டும். அப்போது ஒரு மனிதன் நாள் முழுவதும் திக்ர் செய்ய வேண்டும். அதற்கு என்ன வழி? ஒரு மனிதனால் எப்படி 24 ஹவர்ஸும் திக்ர் செய்ய முடியும்? அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கின்றார்கள். ஒரு தடவை ஜுவைரியா அம்மா வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்குறாங்க. அப்போ இரண்டு பேரும் ஜுவைரியா அம்மாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்திரிச்சு ஃபஜருக்கு எந்திரிச்சு தொழுறாங்க. தொழுக முடிஞ்ச பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேறிட்டாங்க. வெளியேறும் போது ஜுவைரியா அம்மா தொழுத இடத்திலேயே ரொம்ப உட்கார்ந்துருக்காங்க. அதே இடத்திலேயே உட்கார்ந்து திக்ர் செஞ்சுட்டு இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு லுஹா நேரத்துல வராங்க. லுஹா நேரத்துல வந்த உடனே ஜுவைரியா அம்மாவை பார்த்து கேட்குறாங்க, இன்னுமா இதே இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க? அப்ப உட்கார்ந்துட்டு இன்னுமா உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே, ஆமா யா ரசூலல்லாஹ், இங்கே தான் உட்கார்ந்து திக்ர் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நான் ஒரு 3 கலிமாவை சொல்லித்தரேன், 4 வார்த்தையை சொல்லித்தரேன். அந்த 4 வார்த்தையை 3 தடவை சொல்லிட்டீங்கன்னா இந்த நாள் முழுவதும் அல்லாஹுக்கு திக்ரு செய்த நன்மை கிடைத்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு, சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி. இந்த கலிமாவை யார் 3 டைம் ஓதுறாரோ, ஒரு நாளைக்கு 3 டைம் யார் ஓதுறாங்களோ அவர்கள் இந்த நாள் முழுவதும் அல்லாஹுவை திக்ரு செய்த நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். மூன்றாவதாக ஜௌஜத்துன் சாலிஹத்துன், நல்ல மனைவி. எப்படிப்பட்ட மனைவி என்றால் துஈனுக அலா அம்ரி தீனிக வ துன்யாக்க, துன்யாவுடைய விஷயத்திலும் சரி தீனுடைய விஷயத்திலும் சரி நம்முடைய மனைவி நமக்கு எப்போதும் ஒரு துணையாகத்தான் இருக்க வேண்டும். நாம் எல்லாம் துஆவினுடைய கடைசியிலே ஓதுகிறோம் அல்லவா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன். அந்த ஹசனத்துக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளிக்கிறார்கள், இந்த ஹசனத்திற்கு ஜௌசத் நல்ல மனைவி என்றுதான் பொருள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். ஆக இந்த 3 விஷயம் யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள்தான் இந்த உலகத்திலும் சரி மறு உலகத்திலும் சரி பாக்கியம் பெற்றவர்கள். எனவே அந்த பாக்கியம் பெற்றவர்களில் நம்மையும் அல்லாஹ் தஆலா சேர்த்து அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.